ஒருதலைக் காதல் நட்புக்கு துரோகம். ஷர்மிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. கதறி அழவும் கத்தி பேசவும் முடியாமல் திணறினாள். சற்று நேரத்தில் தண்ணீரை குடித்து ஆசுவாசப்படுத்தியவுடன் பேச்சு கரகரவென வந்தது. துரோகம், நட்புக்கு துரோகம், பாவி படுபாவி என தனக்குத்தானே பேசிக் கொண்டவள் நாசமா என வார்த்தை வெளிப்பட்ட போது நாக்கை கடித்து பேச்சை நிறுத்தினாள். நல்லா இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும், ஏமாத்திட்டானே, என்னை மறந்துட்டானே, என்கிட்ட என்ன குறை, உலக அழகி ஐஸ்வர்யா ராயின்னு மாதிரி இருக்கேன்னு சொல்லுவானே, உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவானே, அப்புறம் எதுக்கு என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட நல்லா இருக்கட்டும் இருந்துட்டு போகட்டும் என புலம்பியவள் மனச்சோர்வால் உடலும் சோர்வுற உறங்கி போனாள். சரண் கல்லூரியில் உடன் படித்த சக மாணவன். வகுப்பு துவங்கிய முதல் நாளே ஷர்மியின் முதல் நட்பின் பார்வையில் விழுந்தவன். ஷர்மி எந்த வேலை கொடுத்தாலும் மறுக்காமல் செய்வான். நன்றாக படித்து முதல் மதிப்பெண் வாங்குவான். எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். தண்ணி, தம், கஞ்சா என எந்த பழக்கமும் கிடையாது. உணவு கூட சுத்த சைவம்தான். முட்டை சைவம் என கொடுத்தாலும் பிடிவாதமாக சாப்பிட மாட்டான். நெற்றியில் திருநூறு பூசி சந்தனம் குங்குமம் வைத்திருப்பான். டேய் சாமியார், இங்க வாடா. சாரி, இங்க வாங்க. சாப்பாட்டுல தான் சைவம்னா படிப்புலையும் சுத்த சைவமா இருந்தா எப்படி? படுப்புலையாச்சும் ஒரு முட்டை வாங்கலாம்ல என சக மாணவர்கள் கலாய்த்தாலும் கோபப்படாமல் ட்ரை பண்றேன் சகோ என கூலாக கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுவான். பெண்கள் மத்தியில் நல்லவன் எனும் பட்டம் வாங்கியவன். நம்பிக்கை ஏற்படுத்தி துரோகம் செய்தால் அது நம்பிக்கை துரோகம். ஒரு துரோகியை நான் மட்டும் நம்பியது என்னோட குற்றம். அதனால் இதை துரோக நம்பிக்கைன்னு தான் சொல்லணும் என தோழிகளுடன் கண்ணீர் வடிய சோகமாக பேசிக் கொண்டிருந்தாள் ஷர்மி. அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா எப்பயாவது வாக்கு கொடுத்தானா? இல்லை. உன் கூட காலேஜ் தவிர வேற எங்கேயாவது ஊர் சுத்த வந்தானா? இல்ல. வேற ஏதாவது பண்ணானா? இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அவனை துரோகின்னு சொல்ற? இங்கே பல பேர் ஏன் நீ கூட எங்க லவ்வர்ஸ் தானே சொன்ன, என் காதார கேட்டுட்டேனே. ஊர் பலவிதமா பேசத்தான் செய்யும். உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சிருக்கலாம். நீ இல்லாம அவன் இல்ல, அவன் இல்லாம நீ இல்லைன்னு லவ் பண்ணி இருந்து இப்ப அவனுக்கு வேற பொண்ணோட என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தா நீ சபிக்கலாம், கவலைப்படலாம், கல்யாணத்தையே நிறுத்தலாம். வெளியில நட்பா பழகிட்டு உன் மனசுல மட்டும் கற்பனையா காதலை வளர்த்துட்டு அவனுக்கு வேற பெண்ணோட முடிவான பின்னாடி நான் காதலிக்கிறேன்னு போர்க்கொடி தூக்கி கல்யாணத்தை நிறுத்த முயற்சி பண்றது நீ அவனுக்கு செய்யற ஏன் நட்புக்கு செய்யற துரோகம். அப்புறம் உனக்குத்தான் கேவலம். உன்னை பொண்ணு கேட்டு யாரும் வராம பண்ற. உன்னோட தலையில நீ ஏன் மண்ணை வாரி போட்டுக்கிற? முட்டாள்தனம் என தோழி தியா பேசியதை கேட்ட பின் உண்மை நிலையை புரிந்து பின் விளைவுகளை சிந்தித்து சாந்தமாகி அலைபேசியை எடுத்த சரணுக்கு வாழ்த்து சொன்னாள் சர்மி.
ஒருதலைக் காதல் நட்புக்கு துரோகம். ஷர்மிக்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. கதறி அழவும் கத்தி பேசவும் முடியாமல் திணறினாள். சற்று நேரத்தில் தண்ணீரை குடித்து ஆசுவாசப்படுத்தியவுடன் பேச்சு கரகரவென வந்தது. துரோகம், நட்புக்கு துரோகம், பாவி, படுபாவி என தனக்குத்தானே பேசிக் கொண்டவள் நாசமா என வார்த்தை வெளிப்பட்ட போது நாக்கை கடித்து பேச்சை நிறுத்தினாள். நல்லா இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும், ஏமாத்திட்டானே, என்னை மறந்துட்டானே, என்கிட்ட என்ன குறை, உலக அழகி ஐஸ்வர்யா ராயின்னு மாதிரி இருக்கேன்னு சொல்லுவானே, உன்னை கட்டிக்க போறவன் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு சொல்லுவானே, அப்புறம் எதுக்கு என்னை விட்டுட்டு இன்னொரு பொண்ணோட நல்லா இருக்கட்டும், இருந்துட்டு போகட்டும் என புலம்பியவள் மனச்சோர்வால் உடலும் சோர்வுற உறங்கி போனாள். சரண் கல்லூரியில் உடன் படித்த சக மாணவன். வகுப்பு துவங்கிய முதல் நாளே ஷர்மியின் முதல் நட்பின் பார்வையில் விழுந்தவன். ஷர்மி எந்த வேலை கொடுத்தாலும் மறுக்காமல் செய்வான். நன்றாக படித்து முதல் மதிப்பெண் வாங்குவான். எந்த பெண்ணையும் ஏறெடுத்து பார்க்க மாட்டான். தண்ணி, தம், கஞ்சா என எந்த பழக்கமும் கிடையாது. உணவு கூட சுத்த சைவம்தான். முட்டை சைவம் என கொடுத்தாலும் பிடிவாதமாக சாப்பிட மாட்டான். நெற்றியில் திருநூறு பூசி சந்தனம் குங்குமம் வைத்திருப்பான். டேய் சாமியார், இங்க வாடா. சாரி, இங்கே வாங்க. சாப்பாட்டுல தான் சைவம்னா படிப்புலையும் சுத்த சைவமா இருந்தா எப்படி? படுப்புலையாச்சும் ஒரு முட்டை வாங்கலாம்ல என சக மாணவர்கள் கலாய்த்தாலும் கோபப்படாமல் ட்ரை பண்றேன் சகோ என கூலாக கூறிவிட்டு அவ்விடத்தை விட்டு நகர்ந்து விடுவான். பெண்கள் மத்தியில் நல்லவன் எனும் பட்டம் வாங்கியவன். நம்பிக்கை ஏற்படுத்தி துரோகம் செய்தால் அது நம்பிக்கை துரோகம். ஒரு துரோகியை நான் மட்டும் நம்பியது என்னோட குற்றம். அதனால் இதை துரோக நம்பிக்கைன்னு தான் சொல்லணும் என தோழிகளுடன் கண்ணீர் வடிய சோகமாக பேசிக் கொண்டிருந்தாள் ஷர்மி. அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதா எப்பயாவது வாக்கு கொடுத்தானா? இல்லை. உன் கூட காலேஜ் தவிர வேற எங்கேயாவது ஊர் சுத்த வந்தானா? இல்லை. வேற ஏதாவது பண்ணானா? இல்லவே இல்லை. அப்புறம் எப்படி அவனை துரோகின்னு சொல்ற? இங்கே பல பேர் ஏன் நீ கூட எங்களை லவ்வர்ஸ் தானே சொன்ன? என் காதார கேட்டுட்டேனே. ஊர் பலவிதமா பேசத்தான் செய்யும். உங்களுக்குள்ள கெமிஸ்ட்ரி வேலை செஞ்சிருக்கலாம். நீ இல்லாம அவன் இல்லை, அவன் இல்லாம நீ இல்லைன்னு லவ் பண்ணி இருந்து இப்ப அவனுக்கு வேற பெண்ணோட என்கேஜ்மெண்ட் ஆயிருந்தா நீ சபிக்கலாம், கவலைப்படலாம், கல்யாணத்தையே நிறுத்தலாம். வெளியில நட்பா பழகிட்டு உன் மனசுல மட்டும் கற்பனையா காதலை வளர்த்துட்டு அவனுக்கு வேற பெண்ணோட முடிவான பின்னாடி நான் காதலிக்கிறேன்னு போர்க்கொடி தூக்கி கல்யாணத்தை நிறுத்த முயற்சி பண்றது நீ அவனுக்கு செய்யற ஏன் நட்புக்கு செய்யற துரோகம். அப்புறம் உனக்குத்தான் கேவலம். உன்னை பொண்ணு கேட்டு யாரும் வராம பண்ற. உன்னோட தலையில நீயே மண்ணை வாரி போட்டுக்கிற. முட்டாள்தனம் என தோழி தியா பேசியதை கேட்ட பின் உண்மை நிலையை புரிந்து பின் விளைவுகளை சிந்தித்து சாந்தமாகி அலைபேசியை எடுத்த சரணுக்கு வாழ்த்து சொன்னாள் சர்மி.